மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். இந்த மாதிரியான ஒரு வரிகளை எந்த ஒரு கவிஞனாலும் எழுதிவிட முடியாது, Kannadasanஐ தவிர. கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளின் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. கடல்பாடி வளைபாடி காதலிடம் மங்கையரின் கன்னத்தின் அழகு பாடி, கனிபாடி மலர்பாடி காகுத்தன் வைதேகி கதையிலும் சிறிது பாடி, மடல்பாடி தூதோடு உலாபாடி பிரபந்த வரிசையிலும் ஒன்று பாடி, மலைபாடி வெயில்பாடி வசந்தத்தின் இளங்காற்றில் மயல் கொள்ளும் வானம் பாடி, உடல் பாடி உடல் பெற்ற கடன் பாடி உலகத்தை ஓராதிருந்த தினமே உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே.